அன்பு சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு சர்க்கரை நோயாளிக்கு அருமருந்து எப்படி, என்ன மருந்து என்பதை இப்போ காணொலியில் பார்ப்போம். என் கையில் இருப்பது சிறு குறிஞ்சான் என்ற ஒரு மூலிகை. இது கொடி வகையை சார்ந்தது, கசப்பு சுவையை உடையது. இது எப்படி பயன்பாட்டில் கொண்டு வருவது? அன்பு தோழர்களே, இது பயன்பாட்டில் இது சிறுகுறிஞ்சான் கொடிகளை கொண்டு வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி நிழல் காய்ச்சலாக காய வைத்து அரைத்து பொடி பண்ணி அந்த பொடியை ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வாயில் போட்டு வெந்நீர் அருந்தி வர சுகரனுடைய அளவு படிப்படியாக குறையும். அன்பு தோழர்களே, எனக்கு தெரிந்த வைத்தியத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதனால் சுகர் வந்தவங்கள் என்னென்ன கடைப்பிடிக்க வேண்டும் அப்படின்ற வழிமுறையும் சொல்கிறேன், சுகர்னுடைய அறிகுறிகளையும் சொல்கிறேன். அன்பு தோழர்களே, சுகர் இருப்பவர்கள் வாரத்திற்கு 3 அல்லது 4 நாட்களாவது கீரைகளை பயன்படுத்த வேண்டும். கீரைகளை எதுக்கு பயன்படுத்தணும், அதில் என்ன நன்மை உண்டு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கலாம் நீங்கள். அன்பு சகோதர சகோதரிகளே, கீரையில் ஏராளமான உயிர் சத்துக்கள் இருப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ஒரு மலச்சிக்கல் ஒரு காரணமாக இருக்குது. அந்த மலச்சிக்கலை போக்கவும் எலும்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும், அடுத்தது நம்ம உடலில் உள்ள ராஜ உறுப்புகளை வலுப்படுத்தவும், நம்ம நரம்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் இந்த கீரையில் உள்ள உயிர் சத்துக்கள் நம்மளுக்கு பயன்படுகிறது. ஆகவே அன்பு சொந்தங்களே, இந்த சிறுகுறிஞ்சானும் ஒரு கீரை வகையை சேர்ந்தது தான். அதனால் இதை பயன்படுத்தி பாருங்கள் அன்பு தோழர்களை, இதை பயன்படுத்தி பாருங்கள், மிக சிறப்பாக இருக்கும். மறக்காம எங்களுடைய KPL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, அப்படியே ஷேர் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டை நம்மளுக்கு தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.